அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நாளை ஜும்மாவுடைய நாளில் நாம் அவசியமாக கவனிக்க வேண்டிய சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். இந்த விஷயத்தை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அடுத்த ஜும்மாவுக்குள்ளே நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பல சிறப்புகளை நமக்கு ஏற்படுத்தலாம். நாளைக்கு ஜும்மாவில் நீங்கள் இதை செய்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு மாற்றங்களையும் சிறப்புகளையும் அல்லாஹ் கொடுத்துருக்குறான் அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக உணர முடியும். எனவே அப்படிப்பட்ட சிறந்த விஷயங்களை பார்க்கலாம். முதல்ல நம்ம ஜும்மாவுடைய நாளில் நகம் வெட்டணும். இந்த விஷயத்தை நம்ம கவனிக்கணும். நம்ம எந்த நேரத்தில் எப்போ வேணாலும் நம்ம வெட்டலாம். ஆனால் இந்த வெள்ளிக்கிழமையில் நம்ம வெட்டுறது அப்படிங்கிறது நமக்கு ஒரு சுன்னத்தான கடமையாக இருக்குது. அடுத்தது ஜும்மாவுடைய நாளில் குளிப்பது அப்படிங்கிறது நமக்கு ஒரு சுன்னத்தான கடமையாக இருக்குது. இந்த நகம் வெட்டுறது, குளிக்கிறது அப்படிங்கிறத நம்ம கடைப்பிடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்த ஜும்மா வரைக்கும் நமக்கு ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைகளுமே இருக்காது. நமக்கு நோய்களில் நம்ம இருந்தால் கூட அல்லாஹ் நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குறான். எனவே தீராத நோயில் இருக்கக்கூடியவங்க கூட கண்டிப்பாக இதை கடைப்பிடிச்சாங்க அப்படின்னா அல்லாஹ் அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்களுக்கு ஆரோக்கியத்தை அதிகப்படுத்துவான். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்ம நகம் வெட்டணும், குளிக்கணும். அடுத்தது ஜும்மாவுடைய நாளில் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல புதிய ஆடைகளை நம்ம அணியணும். இது நமக்கு ஒரு பரக்கத். இந்த மாதிரி நம்ம புதிய ஆடையை நம்ம அணிஞ்சோம் அப்படின்னா ஆடைகள்லையோ அல்லது நமக்கு கொடுக்கப்படுற செல்வத்திலேயோ எந்த விதமான குறைகளும் இருக்காது. அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை அதிகமாக ஏற்படுத்துவான். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஆடைகள்லேயே சிறந்த ஆடை எதுவோ அதை நம்ம ஜும்மாவுடைய நாளை நம்ம அணியணும். அடுத்தது ஜும்மாவுடைய தொழுகையை தொழுகிறது. இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நம்ம தொழுதோம் அப்படின்னா அடுத்த ஜும்மா வரைக்கும் நம்முடைய பாவங்கள் அனைத்துமே நமக்கு மன்னிக்கப்படுது. எவ்வளவு சிறப்பு பாருங்கள். இன்னும் ஜும்மாவுடைய தொழுகைக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்மாவுடைய தொழுகை நம்ம ஜமாத்தாக பள்ளிவாசலில் தொழக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் மிக சிறப்பை ஏற்படுத்துகிறான். எனவே ஜும்மாவுடைய நாளில் நம்ம இந்த தொழுகைக்கான நேரத்தை நம்ம எதிர்பார்த்தவங்களாக நம்ம வெகு விரைவாக நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம அந்த ஜும்மாவுடைய தொழுகைக்காக நம்ம செல்லணும். இன்னும் நம்ம நடந்து நம்ம போனோம் அப்படின்னா ஒவ்வொரு எட்டுக்கும் நமக்கு ஒரு நன்மை இருக்குது. இன்னும் தர்மம் செய்த ஒரு குர்பானி கொடுத்த ஒரு நன்மையை கூட அல்லாஹ் நமக்கு எழுதலாம். இன்னும் ஏராளமான சிறப்புகள் இருக்குது. எனவே இந்த தொழுகைக்காக நம்ம தயாராகணும். இன்னும் ஆண்கள் இந்த நேரத்தில் வியாபாரம், தொழில் போன்றதை கவனிக்கக்கூடாது. நமக்கு அந்த நேரத்தில் தடை செய்யப்பட்டிருக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நம்ம தொழுது கொள்ளணும். அடுத்தது ஜும்மா தொழுகை முடிஞ்சதுக்கு பிறகு துவாக்களை நம்ம அதிகம் அதிகம் கேட்கணும். நமக்கு ஈருலகின் தேவைகள் அனைத்தையுமே நம்ம கேட்டால் கூட அல்லாஹ் தஆலா நமக்கு கபூல் செய்வான். ஏன்னா ஜும்மா தொழுகைக்கு பிறகு இருக்கக்கூடிய நேரமானது துவா கபூலாகக்கூடிய நேரம். எனவே துவாக்களை நம்ம அதிகப்படுத்திக்கலாம்.
அடுத்தது சூரா கஹஃபை நம்ம ஓதுறது. இந்த ஜும்மாவுடைய நாளில் இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா அடுத்த ஜும்மா வரைக்கும் நமக்கு இது பாவ மன்னிப்பு தேடக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. இன்னும் இந்த சூறாவை ஓதுவதற்கான பலவிதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் ஏராளமான சிறப்புகள் இருக்குது, அதை சொல்லிக்கிட்டே போகலாம். எனவே இந்த ஒரு சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா அடுத்த ஜும்மா வரைக்கும் நமக்கு எந்த விதமான ஆபத்துக்கள் பிரச்சனைகள் இல்லாமல் நமக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடியதாக இருக்குது. எவ்வளவு சிறப்பு பாருங்கள். எனவே இந்த சூறாவை ஓதுறதின் மூலமாக நமக்கு இவ்வுலகத்தின் தேவைகளும் நமக்கு நிறைவேறுது, இன்னும் மறுமையிலும் நமக்கு அதிகமான சிறப்பை கொடுக்குது. எனவே இந்த சூறாவை நம்ம ஓதிக்கணும். அடுத்தது இந்த ஜும்மாவுடைய நாளில் நம்ம அதிகம் அதிகம் செலவாத்தை நம்ம ஓதணும். ஏன்னா செலவாத்தை நம்ம ஒரு முறை ஓதணும் அப்படின்னா அல்லாஹ் தஆலா 10 முறை நமக்கு அவருடைய அருளை நமக்கு பொழியறான். எவ்வளவு சிறப்பு இருக்குது. அதுவும் இந்த ஜும்மாவுடைய நாளில் குறைந்தது 300 செலவாத்துக்களையாவது நம்ம ஓதணும் அப்படின்னா இன்னும் இன்னும் சிறப்பு. ஏன்னா ஒரு முறை செலவாத்தை ஓதணும் அப்படின்னா பலவிதமான சிறப்புகள் பலன்கள் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அதுவும் ஜும்மாவுடைய நாளில் ஓதணும் அப்படின்னா இன்னும் சிறப்பு. எனவே செலவாத்தை நம்ம அதிகப்படுத்தணும். இன்னும் இந்த ஜும்மாவுடைய நாளில் நீங்கள் செலவாத்தை நீங்கள் அதிகம் அதிகம் ஓதிட்டு யா அல்லாஹ்வே என்னுடைய இந்த துவாவை கபுல் செய் யா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் கேட்டு பாருங்கள். அடுத்த ஜும்மாவுக்குள்ளேயுமே அல்லாஹ் தஆலா உங்களுடைய அனைத்து துவாக்களையுமே கபுல் செய்வான். ஏன்னா நம்முடைய துவாக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்கிறதுக்கு இந்த செலவாத்தை அற்புதமாக பயனளிக்கக்கூடியதாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய துவாக்கெல்லாம் கபூல் ஆகணும், நீண்ட நாளாக நிறைவேறாத துவாக்கெல்லாம் கபூல் ஆகணும் அப்படின்னா செலவாத்தை நீங்கள் அதிகப்படுத்துங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்தது இந்த ஜும்மாவுடைய நாளில் அதிகம் அதிகம் இஸ்திக்ஃபார் செய்யணும். அதாவது பாவ மன்னிப்பு கேட்கணும். யா அல்லாஹ்வே என்னுடைய பாவங்களை மன்னிச்சிரு அப்படின்னு. ஏன்னா நமது நபியவர்களே ஒரு நாளைக்கு 70 முறைக்கு மேலே இஸ்திக்ஃபார் ஓதக்கூடியவங்களாக இருந்திருக்கிறாங்க. எனவே நாமும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்மாவுடைய நாளில் அதிகம் அதிகம் இஸ்திக்ஃபாரை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய அனைத்து பாவங்களையுமே அல்லாஹ் தஆலா மன்னிச்சிருவான். இன்னும் நமக்கு ஏற்பட்டிருக்கிற கஷ்டங்களை நீக்குவதற்கு இந்த இஸ்திக்ஃபார் அற்புதமாக பயனளிக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்மாவில் நீங்கள் இஸ்திக்ஃபாரை நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவில் நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. அடுத்த ஜும்மாவுக்குள்ளே அல்லாஹ் தஆலா நீங்கள் எப்படிப்பட்ட துன்பத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, கடனில் கஷ்டத்தில் இன்னும் நோயினால் பாதிக்கப்பட்டு எவ்வளவு பெரிய பிரச்சனையில் இருந்தாலும் சரி, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு லேசாக்கி அடுத்த ஜும்மாவுக்குள்ளே உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையுமே நீக்கிடுவான். ஏன்னா நம்முடைய கஷ்டங்களை தீர்க்கறதுல இஸ்திக்ஃபார் அற்புதமாக பலனளிக்கக்கூடியதாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் நாளை ஜும்மாவுடைய நாளில் இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்துங்க. அடுத்தது இந்த ஜும்மாவுடைய நாளில் நம்ம நிறைய நல்லமல்கள் செய்யணும். அதில் முதல்ல ஜக்காத் கொடுக்கணும். அதாவது பொருளாகவோ அல்லது நீங்கள் ஒரு உணவாகவோ நீங்கள் எந்த விதமாக கொடுத்தாலும் சரி, மற்றவர்களுக்கு ஏழைகளுக்கு நீங்கள் உதவி செய்யணும்.
அல்லது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கே கூட நீங்கள் ஏதாவது ஒரு வழியில் நீங்கள் ஒரு பணம் கொடுக்கக்கூடியதாகவோ அல்லது ஏதாவது ஒரு உதவியை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு போதுமானது. நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வீட்டு வேலை செய்கிறதுல நீங்கள் உதவி செஞ்சால் கூட அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தர்மம் செய்த நன்மையை உங்களுக்கு கொடுப்பான். இன்னும் என்ன நல்ல அமல்கள் செய்யலாம் அப்படின்னா, ஒரு நோயாளியாக யாராவது இருந்தாங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள போய் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா கூட அதற்கும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்துவான். ஏன்னா நம்ம நோயாளியை பார்க்க போயிட்டு அவங்கள பார்த்துட்டு நம்ம என்ன துவாவை நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்டாலும் நமக்கு அல்லாஹ் தஆலா அத்தனை துவாவுக்குமே கபூல் செய்வான். அப்படிப்பட்ட சிறப்பு இருக்குது நம்ம நோயாளியை பார்க்க போனால். எனவே இந்த ஜும்மாவுடைய நாளில் நோயாளியை நீங்கள் சந்திக்க போகலாம். அல்லது ஒரு ஜனாசா தொழுகைக்கு பின்னால் நீங்கள் போனீங்க அப்படின்னா அதுவும் இன்னும் ரொம்ப சிறப்பு. அதற்கும் பலவிதமான சிறப்புகள் இருக்குது. அந்த நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும். எனவே இது போன்று ஜும்மாவுடைய நாளில் உங்களுக்கு எதெல்லாம் நன்மைன்னு இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் அதிகப்படுத்துங்க இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு வாரமும் இதை கடைப்பிடிச்சோம் அப்படின்னாலே கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்க்கையவே நமக்கு சிறப்பாக மாற்றி கொடுப்பான். அது இந்த உலகத்தில் மட்டும் கிடையாது, மறுமையிலும் நமக்கு மிகச் சிறப்பை ஏற்படுத்தக்கூடியது. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற அத்தனை விஷயங்களுமே நமக்கு இவ்வுலகிலும் நமக்கு சிறப்பு கொடுக்கக்கூடியதாக இருக்குது, இன்னும் மறுமையிலும் நமக்கு சிறப்பு கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இன்னும் இது ஒரு சுன்னத்தான காரியமாக இருக்குது. சுன்னத்தை நிறைவேற்றிய நன்மையும் நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்குறான். எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்கெல்லாம் நீங்காத கஷ்டங்கள் இருக்கோ இதில் சொல்லப்பட்ட அத்தனை விஷயங்களையுமே நீங்கள் நாளை ஜும்மாவில் நீங்கள் கடைப்பிடிச்சு பாருங்கள். இன்னும் யாருக்காவது துவாக்கள் கபூல் ஆகணும், நான் அவசரமான ஒரு தேவையில் இருக்கேன், அல்லாஹ் தஆலா என்னுடைய துவாவுக்கு பதில் தரணும் அப்படின்னா நாளை ஜும்மாவுடைய நாளில் இந்த அத்தனை விஷயங்களையுமே நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா அடுத்த ஜும்மாவுக்குள்ளே உங்களுக்கு நீங்கள் கேட்குறத கொடுப்பான். இன்னும் உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக வச்சுருப்பான். இன்னும் உங்களுக்கு அதிகமான நன்மைகளையும் கொடுப்பான். இன்னும் செல்வத்தில் பொருளாதாரத்தில் அல்லாஹ் தஆலா நமக்கு உயர்ந்த அந்தஸ்தை ஏற்படுத்துவான். நீங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளை ஜும்மாவுடைய நாளில் நீங்கள் இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் கவனித்து பாருங்கள். அடுத்த ஜும்மாவுக்குள்ளே அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எந்த அளவுக்கு பரக்கத்தை கொடுத்துருக்குறான், உங்களுடைய பொருளாதாரத்தில், உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழிலில் உங்களுக்கு எவ்வளவு சிறப்பு அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தியிருக்கிறான் அப்படிங்கிறத நீங்களே கவனித்து பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு இந்த அமல்களை எல்லாம் நீங்கள் கடைப்பிடிச்சிங்க, இந்த சின்ன சின்ன விஷயங்களை கூட நீங்கள் விடாமல் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த ஜும்மாவுக்குள்ளே உங்களுக்கு எவ்வளவு கடன்கள் இருந்தால் கூட அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நீக்கி தருவான். இன்னும் உங்களுக்கு எவ்வளவு மன துயரங்கள் இருந்தாலும் அல்லாஹ் தஆலா நீக்கி விடுவான். இன்னும் நாளைக்கு இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடுத்த ஜும்மாவுக்குள்ள அனைத்து துவாவுமே உங்களுக்கு கபூலாகி இருக்கும். அப்படிப்பட்ட சிறந்த விஷயங்கள் இது எல்லாமே நம்ம சாதாரணமாக செய்யக்கூடிய விஷயங்கள் தான், சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனால் இந்த விஷயங்களை நம்ம கவனிச்சாலே நமக்கு வாழ்க்கையே நமக்கு மிக சிறப்பாக அமையக்கூடியதாக இருக்குது. நம்ம ஒவ்வொரு வாரமும் இதை தொடர்ந்து செய்யும்போது நம்முடைய வாழ்வு எப்பொழுதுமே மிகச் சிறப்பாக இருக்கும். இன்னும் மறுமையின் வாழ்வும் மிகச் சிறப்பாக அமையும்.
எனவே இன்ஷா அல்லாஹ் நாளை ஜும்மாவுடைய நாளில் நாம் அனைவருமே இதை கவனித்து அல்லாஹ்விடம் துஆ செய்து அவனிடமிருந்து ஈருலகிலும் சிறப்பை பெற்றிட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.